ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கம் INMல உள்ள இயர்ஸ் பார்க்க போகிறோம். 1885இல் இந்திய தேசிய காங்கிரஸோடைய தோற்றம், 1905 வங்கப்பிரிவினை, 1906 சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கினாங்க. அதே வருடம்தான் முஸ்லீம் லீக் ஸ்டார்ட் பண்ணாங்க. 1907இல் சூரத் பிளவு, 1909இல் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம், 1911இல் வங்கப்பிரிவினை நீக்கம். அதாவது 1905இல் வங்கப்பிரிவினை கொண்டு வந்தாங்க. அடுத்தது 11இல் அதை நீக்கிட்டாங்க. 1914 முதல் உலகப்போர் தொடக்கம். 1916 ரொம்ப முக்கியமான வருடம். அதில் தான் தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னும் ஒப்பந்தமும் அப்போ தான் கையெழுத்தானது. 1917 ஆகஸ்ட் அறிக்கை. 1917இல் தான் சம்பாரண் சத்தியாகிரகம் காந்தி நடத்தினார். 1918 கேதா சத்தியாகிரகம், அதுவும் காந்தி நடத்தினார். 1918இல் முதல் உலகப்போர் முடிவாச்சு. 1919 இதுவும் ரொம்ப குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான வருடம். ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டது. 1919இல் தான் மான்டெகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். 1919இல் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு. 1920இல் கிலாபத் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க. 1920இல் தான் ஒத்துழையாமை இயக்கமும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்தது 1922இல் பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால காந்தி ஸ்டார்ட் பண்ண ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து கைவிட்டுட்டாரு. 1923இல் சுயராஜ்ய கட்சி தோற்றம். 1927இல் சைமன் குழு நியமனம். 1928 நேரு அறிக்கை, மோதிலால் நேருடைய அறிக்கை வெளியிட்டார். 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. 1930 முதல் வட்டமேசை மாநாடு. அதே வருடம்தான் காந்திஜி உப்பு சத்தியாகிரகம் ஸ்டார்ட் பண்ணார். அதே வருடம்தான் சட்ட மறுப்பு இயக்கமும் தொடங்கினாங்க. 1931இல் இரண்டாவது வட்டமேசை மாநாடு, இதில் தான் வந்து காந்தி பங்கேற்றுக்கிட்டாரு. 1931இல் காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1932இல் மூன்றாவது வட்டமேசை மாநாடு. அதே வருடம் பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதே வருடம்தான் வகுப்புவாத அறிக்கை வெளியிட்டாங்க. 1935இல் இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்தாங்க. 1937இல் மாகாணங்களில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்குனாங்க.
1939இல் இரண்டாம் உலகப் போர் தொடக்கமாச்சு. 1940இல் ஆகஸ்ட் நன்கொடை. 1942இல் கிரிப்ஸ் தூதுக்குழு. 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க காந்தி. 1945இல் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. 1945இல் வெவல் திட்டம். அதே வருடம் சிம்லா மாநாடு. 1946 இடைக்கால அரசு நேருவால் தொடங்கப்பட்டுச்சு. 1947 மவுண்ட் பேட்டன் திட்டம். அதே வருடம் விடுதலை சட்டம் இயற்றுனாங்க. அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சுது. 1948இல் காந்தியோடைய மறைவு. 1950இல் அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. 1950 குடியரசு தினம். இயர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. கால வரிசைப்படி அரேஞ்ச் பண்ணுங்க. அந்த ஆர்டரில் கூட கேட்பாங்க.